உணவுகள்ல பழமாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, சில உணவுகள் சிலருக்கு செட் ஆகாதுங்க. அப்படிப்பட்ட உணவுகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நுங்கு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாங்க. ஆனால் சிறு உடல் பிரச்சனை உள்ளவர்கள் நுங்கு சாப்பிடக் கூடாதுங்க. கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் நுங்கு சாப்பிடக் கூடாதுங்க. ஏன்னா ஆரோக்கியமான கிட்னியால நுங்கில் உள்ள மினரல்ஸை ஒழுங்கா வடிகட்ட முடியாதுங்க. அதனால கிட்னி பிரச்சனை உள்ளவர்கள் நுங்கு சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க.
பலாப்பழம்.
பலாப்பழம் அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்க. காரணம் இதில் உள்ள இனிப்பு சுவைதாங்க. தோல் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க பலாப்பழம் சாப்பிடக்கூடாதுங்க.
வால்நட்ஸ்.
நட்ஸ் வகைகள்ல வால்நட்ஸ் மிகவும் முக்கியமான ஒன்றுங்க. வால்நட்ஸ்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்குங்க. வால்நட்ஸ் தனித்துவமான மருத்துவ பயன்கள் இருக்குங்க.
ஏழு வயசுக்குள்ள இருக்கிற
குழந்தைகளும் வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களும் வால்நட் சாப்பிடக்கூடாதுங்க.
நிறைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.